சரி, நம்ம ஏன் இதை ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் சொன்னேன், பண்ணலாம், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். டெலிவிஷனில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் நிறையா இருக்கிறப்ப எங்கே போனாலும் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. நம்ம சமைக்கிறப்போ ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில் சமைக்கிறப்போ அதை சாப்பிட்றவங்க இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. சமையலறைக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹெல்ப்பிங்கு தான். அப்புறம் கிராஜுவலாக நானே வந்து என்னுடைய புஸ்தகத்துலேருந்து பார்த்து ஒவ்வொன்றா வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளார வந்து அவர் பாஸ் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஆடிட்டிங்காக வந்து பிரம்மையான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இருக்கிறப்ப என் பையன் வந்து எனக்கு 77ல் கல்யாணம் ஆயிடுச்சுனாக்க 78லேயே பிறந்துட்டான். அதனால வந்து அப்போ வந்து அந்த ஒர்க்கில் நம்ம பிஸி ஆகிடுவோம். அடுத்ததாக நான் வந்து புக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லலாம். இவர் அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வரதுனால வந்து அவருக்கு நல்லா சுவையாக சமைச்சு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சிருந்த நோட் புக்லேருந்து வித விதமாக செய்வேன். 88ல் வந்து நான் சும்மாவே இவர் ஊருக்கு போயிருக்கப்ப ரொம்ப போர் அடிக்குது, ஒரு ரெசிபி வந்து நான் அன்றைக்கி செஞ்சது நல்லா இருந்தது அப்படின்னாக்கா அதை தேடுவேன், எந்த நோட் புக்கில் இருந்துறது எடுத்து பண்ணேன்னு சொல்லிட்டு டிக் போட்டு வச்சுருப்பேன், இது பண்ணிட்டேன் இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தப்போ என்ன பண்ணேனாக்கா போர் அடிக்கிறப்போ உட்காந்து ஒரு நோட் புக் எடுத்துட்டு இந்த மாதிரி சைட் டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து எழுத ஆரம்பித்தேன். அது வந்து தனித்தனி நோட் புக்கை நம்ம கிச்சனில் வச்சா ஈஸியாக இருக்கும், டிஃபன்னாக்கா தனி அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த நோட் புக்கில் எழுதுறதை பார்த்துட்டு என் கணவர் ஒரு நாள் கேட்டார், என்ன எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, இந்த மாதிரி வந்து சைட் டிஷ்ஷஸ் மட்டும் ஒரு தனியாக ஒரு புக்கில் எழுதி வச்சா, அது மாதிரி டிஃபன் தனியாக, அது மாதிரி தனித்தனி நோட் புக்கில் எழுதி கிச்சனில் வச்சுட்டா எனக்கு எடுத்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரி, நான் அவருக்கே சொல்லிட்டு, சரி நம்ம ஏன் இதை ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் சொன்னேன், பண்ணலாம், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு வந்து எவரே அவர் ஒரு கம்பெனிக்கு ஆடிட்டிங் போயிட்டு இருந்தார். அங்கே ஒரு பிரிண்டர் இருந்தார். அவரை வந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்தார். இந்த மாதிரி 78 இருக்கிறது 100 பண்ணிடு, 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் டிஷ்ஷஸ் மட்டும் ஃபஸ்ட்டு வெஜிடேரியன் கிரேவிஸ் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு புக்கு. அதை வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கு நான் ஒரு மகிழா சபாவில் வந்து ஒரு அங்கத்தினராக இருந்தேன். அங்கே கேட்டேன், இந்த மாதிரி நான் புக்கு எழுதி முடிச்சிட்டேன், அதை வந்து கடைங்கி கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு ரிலீஸிங் மாதிரி நம்மளுடைய கார்னிவல் ஃபங்க்ஷனில் ஒரு ரிலீஸ் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக மிஸ்டர் ஈகா வெங்கடாச்சலத்தை கூப்பிட்டுருந்தாங்க. அவர் கையால் என்னோடய புக்கை பப்ளிஷ் பண்ண சொன்னாங்க. பப்ளிஷ் பண்ணிய பிறகு ஒரே ஒரு ரெசிபி செஞ்சு காமிச்சேன். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த புக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. எடுத்துட்டு எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போனவங்க எல்லாம் அடுத்த நாளே செய்ய ஆரம்பிச்சுட்டு, மல்லிகா நான் இதை பண்ண நல்லா இருந்தது, அதை பண்ண நல்லா இருந்தது, நீ எழுதியிருக்கிற விதம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப நல்லா டேஸ்டியாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சு, எனக்கு ஒரு 10 புக் கூட என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறேன், 20 புக் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்கவுங்க கிளப்ல எதில் மெம்பராக இருந்தாங்களோ, வேற வந்து என்னோட லைனஸ் கிளப்ல நீ வந்து ஒரு டெமோ கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. அங்கே போகிறப்ப அங்கே வாங்கிப்பாங்க. You won't believe 1000 copies நாங்கள் பிரிண்ட் பண்ணோம். 3 மந்த்ஸுக்குள்ளார அந்த 1000 காப்பீஸ் விற்று போச்சு. கடைங்கள்லேயே கொடுக்கல. இந்த மாதிரி வாங்கினவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க கேட்டு வாங்கி அந்த மாதிரியே ஒரு 1000 காப்பீஸும் விற்று போச்சு. ஸோ அதுதான் என்னுடைய தலையெழுத்தியே ஒரு மாறின ஒரு இன்சிடெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் நான் வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான். எனக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் வெளியில் போவேன், டிவியில் வருவேன், அந்த மாதிரிலாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி தான் நடந்தது. இவர் ஆடிட்டிங் கம்பெனி வச்சுருந்ததுனால அப்போ வந்து ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சரி கடையில் கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப போய் கடைங்களில் புக் ஷாப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறப்ப நானும் தான் போய் கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வச்சுட்டு போங்க, விற்றுச்சினாக்க அதுக்கப்புறம் பணம் கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. ஒரு 5 காப்பி 10 காப்பி வச்சுட்டு போங்கம்பாங்க. அப்புறம் வந்து அவங்களே சொன்னாங்க, மேடம் ஒரே ஒரு புக் எழுதிருக்கீங்க, 2-3 புக் எழுதினீங்கன்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாங்க வருஷத்துக்கு ஒரு புக்குன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பித்தேன். 1988 என்னோட ஃபர்ஸ்ட் புக் எழுதினது. வருஷத்துக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 குக் புக் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹெட்டிங்ஸில் ரிலீஸ் பண்ணேன். ஆனால் அந்த புக்கை வந்து எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ அதுக்குன்னு நான் ஒரு ஃபாரின் புக்கு வாங்கி வச்சுருந்தேன். அந்த புக்கினுடைய ஃபார்மேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஃபார்மேட்டை வச்சு அந்த பப்ளிஷர் இது பண்ணுறப்போ நாங்களே தான் பப்ளிஷிங் பண்ணோம். ஏன்னா வேறு பப்ளிஷர்கிட்ட போனப்போ அவங்க வந்து ரொம்ப வந்து குறைவான ஒரு பணம் சொல்லிட்டு அவ்வளோதான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சது அந்த டைம் தான். அப்போ வந்து அந்த பிரிண்டர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு வந்து ஒரு பேஜுக்கு ஒரு ரெசிபி தான் வேணும், அப்படி திறந்து வச்சா அப்படியே நிற்கணும், முடிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து என்னுடைய புக் வந்து ஒரு வித்தியாசமான சைஸாக நான் சொல்கிற சைஸ் இருக்கணும் அப்படின்னு. அவர் வந்து மேடம் அதனால வந்து நம்மளுக்கு நிறைய பேப்பர் வேஸ்ட் ஆகும் அப்படின்னாரு. இல்லை பரவாயில்ல, எனக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ஒரு திக்கு பேப்பராக கொஞ்சம் நல்ல பேப்பராக இருக்கணும், ரொம்ப வந்து இந்த நியூஸ் பேப்பர் வேறு மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, அந்த லைஃப் வந்து அந்த புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் அதுக்கெல்லாம் கேர் எடுத்துக்கிட்டு நல்லா பண்ணி கொடுத்தாரு. அவங்க வந்து பின் பண்ணி எல்லாம் பண்ணுறப்போ நம்ம இப்படி திறந்து வச்சா மூடிக்காது, ஒரு பேஜுக்கு ஒரு ரெசிபி அந்த மாதிரிலாம் ஃபார்மேட் பண்ணி, அப்போல்லாம் ஆஃப்செட் பிரிண்ட் தான். அதை பார்த்தாலே ரொம்ப தமாஷா இருக்கும். ஒரு பெரிய பேப்பரு அவங்க வந்து ஒரு ஒன்று இப்படி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, ஒன்று அப்படி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை அப்படி ஃபோல்ட் பண்ணுறப்ப நம்மளுக்கு லைனாக அப்படியே வந்துடும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது, எப்படி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸை கிராஸ் பண்ணிட்டு தான் வந்தாங்க. புக் ஷாப்பில் வந்து மட்டும்தான் அப்போ வந்து நான் போய் கேட்குறப்ப இந்த மாதிரி கொடுப்பாங்க. யாரும் பணம் உடனே கொடுக்க மாட்டாங்க. 2 புக்கு 3 புக்கு இருந்தாலும் கூட விற்றுருவாங்க, அடுத்தது ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து ப்ரீவியஸ்க்கு பணம் கேட்டால் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மேடம் ரிலீஸ் பண்ணுவோம், அப்போ வந்து வாங்கிக்கோங்க, மார்ச் மாதம் வந்து வாங்கிக்கோங்க அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒருத்தங்க புதுசாக போனாங்கனாக்கா ஃபேஸ் பண்ணுற difficulties, it is not so easy. எதுவாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பு இருந்தாலும் லக் இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களை தாண்டி தான் நம்ம வந்தாகணும். அதுதான் சொல்கிறேன். அப்புறம் 2 புக்கு 3 புக்கு அந்த மாதிரி எல்லாம் போனதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னோட டெலிவிஷன் என்ட்ரி. நான் கல்யாணம் ஆகி வந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த போயஸ் கார்டன், இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டிலே தான் அப்போ இருந்தாங்க எங்கள் மாமனார் மாமியார் அவங்கெல்லாம். 77 தான் வந்து கலர் டெலிவிஷன் வந்த ஒரு டைம். இங்கே நெய்பர்ஹுட்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து அந்த அளவுக்கு படித்தவங்க கிடையாது. அப்படிங்கிறப்போ அவங்க மற்றவங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரம் பழகலை. பக்கத்தில் எதிரில் அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு சிலர்கிட்ட மட்டும் பழக்கம் இருந்தது. எதிரிலேயே வந்து நம்ம அம்மா ஜெயலலிதா மேடம் வீடு இருந்தது. அவங்க கூட வந்து கொஞ்சம் பழக்கம் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து 1973 தான் இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க. என் கல்யாணம் ஆனது 77, 70லேயே இவங்க வந்தாங்க. வெரி ஃபியூ தெலுங்கு பீப்புள் அந்த ஏரியாவில் இருப்பாங்க. இங்கேருந்து அந்த பூர்ண கும்பம் எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம வீட்டுக்கு முன்னால் இருந்து நடந்து போனது செஞ்சது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறப்ப நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு அக்கேஷன் அப்படின்னாங்க எங்கள் நாத்தனார் வீட்டுக்கெல்லாம் அவங்க வந்திருக்காங்க. வெள்ளி டம்ளர் எல்லாம் கிஃப்ட் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது அதிரசம் எல்லாம் செய்வாங்க, ரொம்ப நல்லா செய்வாங்க. அது நம்ம கொடுத்தேன்னு சொன்னாக்க வேண்டாம் சொல்ல மாட்டாங்க, வாங்கிப்பாங்க. அப்புறமா வந்து அவங்க வந்து ஒரு லெட்டர் எழுதி thanks சொல்லிட்டு அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் வந்து ஹைதராபாத்லேருந்து திராட்சை வந்தோம், அதை அனுப்புவாங்க. அவங்களும் வந்து ஏதாவது வீட்டில் பண்ணாங்கன்னாக்கா அது இம்மீடியட்டாக அனுப்பிச்சிடுவாங்க. நம்ம அனுப்பிச்ச 1 or 2 டேஸ்லேயே வந்து அவங்களும் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து பழக்கம் இருந்தது. ஆனால் எங்கள் பாட்டி செத்தப்போ, என் கல்யாணமாகி ஒரு 3-4 மந்த்ஸுக்கெல்லாம் வந்து பாட்டி இறந்துட்டாங்க. பாட்டி செத்தப்போ அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் பக்கத்தில் தகவல் தெரியும்ல, அவங்க வந்து நான் விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு வரேன், ஆனால் வந்து எல்லாரும் இருக்கிற டைமாக வரேன் அப்படின்னாங்க. 15வது நாள் 16வது நாள் தான் அப்போல்லாம் காரியம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டைமில் எல்லாரும் இருக்கிற நேரம் வரேன்னு சொன்னாங்க. வந்து கூட இருந்து ஒரு மணி நேரம் உட்காந்துருந்துட்டு அவங்க விசாரிச்சுட்டு போனாங்க. ஆனால் அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து அவங்க பாலிடிக்ஸ்லேயும் இல்லைங்க, சினிமாவிலையும் கிடையாது. ஆனால் அப்படி ஒரு தேஜஸ், அந்த கம்பீரம், அந்த கலை, அந்த அழகு, பக்கத்தில் இருந்தால் நம்மளுக்கு அப்படியே ஒரு பிரமிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து jaya tv என்ட்ரன்ஸு அதெல்லாம் வந்து அப்புறம் நடந்த விஷயங்கள் தான். 88ல் என்னோட ஃபர்ஸ்ட் குக் புக் ஆச்சு. jaya tv என்ட்ரன்ஸ் வந்து 2000 தான். ஆனால் அதுக்கு முதலேயே நான் வந்து மற்ற டெலிவிஷன் சேனல் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டேன் தூர்தர்ஷனில். அது கூட வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான். எங்கள் சித்தி ஒருத்தங்க ராஜபாளையத்தில் இருந்தாங்க, லக்ஷ்மி மணின்னு சொல்லிட்டு. அவங்க தான் வந்து கேட்டாங்க, என் கூட வா துணைக்கின்னு சொல்லிட்டு தூர்தர்ஷனில். அப்போ யாருன்னா போய் எந்த சேனலுக்கும் உள்ளே போக முடியாதுங்க. அவங்க வந்து என் கூட வரியானாங்க. சரின்னு போனேன். அவங்க வந்து அவங்க அந்த சேனலில் வந்து cooking பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, அவங்களுக்கு பண்ண சொல்கிறப்ப என்னையும் சொல்லிட்டு பண்ண சொன்னாங்க. அப்படிதான் வந்து நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் என்ட்ரி நடந்தது. அடுத்ததாக என்னுடைய போயஸ் கார்டனில் ஒரு முக்கியமான இன்னொரு இது நான் என்ன சொல்லணும்னாக்க, நாங்கள் எக்ஸ்னோரான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது, போயஸ் கார்டன் சிவிக் எக்ஸ்னோரான்னு சொல்லிட்டு. எங்கள் குழந்தைங்கெல்லாம் அப்போ சின்ன பசங்க, இங்கே இருக்கிற எல்லா பசங்களும் வந்து இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் அங்கே விளையாடுவாங்க, செய்வாங்க. அப்போ வந்து அந்த ஒரு பெண்ணு வந்து ஒரு க்ளீனிங் ப்ராஜெக்ட் மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி ஆரம்பித்தாங்க. அப்புறமா அவங்களாவே ஒரு எக்ஸ்னோரா மாதிரி அமைப்பு இருக்குது, நம்ம வந்து நம்ம இங்கே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா வந்து வீடு வீடாக போயிட்டு ஒரு ஒருத்தராக மெம்பர்ஷிப்பு அது சேர்த்துறது மட்டும் இல்லை, என்ன வந்து ஃபஸ்ட்டு அதில் வந்து ட்ரெஷரர் பண்ணிட்டாங்க. எனக்கா வந்து கிரெடிட்னா தெரியாது, டெபிட்னா என்ன தெரியாது, பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி ஒன்றும் தெரியாது, எல்லாம் பரவாயில்ல உங்கள் ஹஸ்பண்ட் ஆடிட்டர் தானே எல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ட்ரெஷரர் பண்ணிட்டாங்க. பட் அப்படி தான் நான் கற்றுக்கிட்டேங்க பல விஷயங்கள். இப்போ வந்து நாங்கள் ஒரு குப்பை ரோடை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பித்த ஒரு விஷயம். வாக்கிங் போகிறப்ப எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எங்கள் ஏரியாவில் இந்த எக்ஸ்னோராக்காக வீடு வீடாக ஒரு தடவை போய் மெம்பர்ஷிப் பண்ணுறப்போ நிறைய பேர் சேர்ந்தாங்க. ஒரு 6 பேர் 7 பேர் ஒரு குரூப்பாக வந்து இதுக்கு ஒரு இனிஷியேட் பண்ணுறப்ப கூட வந்தாங்க எல்லார் வீட்டுக்கும் போகிறப்ப. அப்படி வந்து எனக்கு வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வாக்கிங் போகிறப்ப ஹாய் பாய் சொல்கிறது மட்டும் இல்லை, எவ்ரிபடி பிகேம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து அந்த கிளென்லினஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு குரூப்பாக வந்து ஒரு டீமாக வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணோம். ரோடை க்ளீனாக வச்சுக்கணும், குழந்தைங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுலேருந்து இந்த குப்பை இங்கே போடக்கூடாது அங்கே போடக்கூடாது, நம்ம ஏரியாவை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணோம். அது வந்து எனக்கு இன்னொரு விதத்தில் எக்ஸ்போஷர் கொடுத்தது. ஏன்னா வந்து வெறும் நம்ம வீடை மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு குப்பையை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நானே கவனிச்சிருக்கேன். நம்ம வீடு முன்னால் க்ளீனாக இருக்கும், அடுத்த வீட்டுக்கு முன்னால் ஒரு குப்பை தொட்டி இருக்கும், அங்கே கொண்டு போய் கொட்டுவாங்க. ஸோ அப்புறம் மெயினாக ஒவ்வொரு குப்பை தொட்டியாக கிளியர் பண்ண சொல்லி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணோம். அந்த ஒரு அதே மாதிரி வந்து சோஷியல் சர்வீஸ் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு தாரிய வைசிய மகிழா சபாவில் சேர்ந்தேன். அங்கே வந்து நல்ல எக்ஸ்போஷர் கிடைச்சது, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க, நிறைய இது இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவாக என்ட்ரி அப்படிதான் ஆச்சு. என் காலேஜில் படிக்கிறப்போ நான் வந்து பஸ்ஸில் கூட போனது கிடையாதுங்க, காரில் தான் போவேன் வருவேன். டவுன் பஸ்ஸில் போய் பழக்கமே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை for the sake of it என்னோடய ஃப்ரெண்டோட போயிட்டு வந்தேன். அந்த அளவுக்கு தான் எனக்கு பழக்கம். மற்றபடி தனியாக போய் பழக்கமே கிடையாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தனியாக போக எல்லாமே கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கு போய் தனியாக போய் டிவி சேனலில் ஸ்ரீலங்காவில் போய் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு தைரியம் வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் நான் சேர்த்துக்கணும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இனி தனியாகவே போறியா, எப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இருக்கு, இங்கே ஏற்றி விட்டு போகிறாங்க, நாங்கள் அங்கே இறங்க போகிறோம், அங்கே ரிசீவ் பண்ணிக்க வர போகிறாங்க, then everything is planning. ஆனால் எல்லா இடத்துக்கு போனாலும் the respect I received, that is really something. எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. டெலிவிஷனில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் நிறையா இருக்கிறப்ப எங்கே போனாலும் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. நான் இப்போ ஹெல்த்தை பற்றின விஷயங்கள் நிறைய பேசினதுனால nutrition வேல்யூவை பற்றி இது மாதிரி இருக்கு. நிறைய இந்த கோயிலில் போகிறப்பெல்லாம் வந்து மேடம், சின்ன சின்ன ஊரில் எஸ்பெஷலி மேடம் உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் சொல்கிற அந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது, கேலரிஸ்னால் என்னன்னு தெரியாது, நீங்கள் எல்லாம் விட்டமின் பற்றி எல்லாம் பேசுகிறீங்க, எங்களுக்கு வந்து என்னமோ கற்றுக்கிட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத விஷயங்கள். அந்த விஷயங்களை பற்றி பேசினாலே எனக்கு இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு குக்கரி சேனல்ல பண்றப்போ அதனுடைய ரெக்கக்னிஷன் வந்து இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா வெளிநாட்டுக்கு போறப்போ ஸ்ரீலங்காலெல்லாம் போனீங்கன்னா அங்க கூட ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து நீங்க வந்து குக்கரி ஷோ பண்றவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு தடவை அமெரிக்காவுக்கு போனோம், ஒரு ஃபேமிலியோட வந்து டூர் மாதிரி போனோம். அங்கே டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வீட்டில் என்னோட புக்ஸ் இருந்தது, எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கும். அது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ பேர் என்னுடைய புஸ்தகங்களை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் ஷோ பார்க்குறப்ப குட்டி குழந்தைங்கெல்லாம் முன்னால் உட்காந்துக்குவாங்களாம். இந்த புக் ஸ்டாலில் வந்து புக் ஃபேரில் நம்ம எக்ஸிபிஷன் வைக்கிறப்ப வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் பேசுவாங்க, மேடம் உங்களை பார்த்து அதே மாதிரி ஆக்ட் பண்ணுறா என்னோட பொண்ணு, உட்காந்துட்டு நான் வந்து இப்படி சமைக்கிறேன், நான் தான் mallika badrinath அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உட்காந்து பண்ணு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து இந்த குட்டி குழந்தைங்க மனசுல கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்வத்தை விளைவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம். இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசிபி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. எந்த சேனல் எடுத்தாலும் ஒரு குக்கரி ஷோ இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ஃபோன் இருந்தால் போகிறோம், நம்ம போட்டாக்கா நிறைய பேர் வந்து நிறைய சமைக்கிறாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப நல்லாவும் பண்ணுறாங்க, ஆர்வத்தோடு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அத்தன்டிக்கான ஒரு விஷயத்தை வந்து விட்டு விலகி கொஞ்சம் அவங்க இஷ்டத்துக்கு நிறைய மாற்றி மாற்றி பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. பட் அது கரெக்டாக இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃபியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். டேஸ்ட்டு மாற்றி மாற்றி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நிறைய விஷயங்கள் இடைச்சொருகல்கள் அதிகமாகிடுச்சு. நானே அந்த மாதிரி நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணணும்னாக்க அந்த காலத்தில் இல்லாத பல விஷயங்கள் இப்போ இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய சாசஸ் நிறைய வந்து ரெடியாக கிடைக்கிற விஷயங்கள். அப்புறம் வெளிநாட்டு தாக்கம், வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த மயோனிஸ் அதெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்தது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சீஸு, பன்னீர், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. நாங்கள் அப்போ இருந்தது ஓரளவுக்கு இருந்தது, ஆனால் இப்போ இருக்கிற அளவுக்கு கிடையாது. இந்த சமையல் அப்படிங்கிறது ஒரு கலை அப்படிங்கிறப்போ அதை ஆர்வத்தோடு பண்ணுறப்போ, அதை ஒரு சந்தோஷத்தோடு பண்ணுறப்போ அந்த உணவில் அது வெளிப்படுறதுங்கிறது ஒரு நிஜம். ஏன்னா நம்ம சமைக்கிறப்போ ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில் சமைக்கிறப்போ அதை சாப்பிட்றவங்க அது இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுவே நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக அன்னைக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நம்மளால் ஒரு வருத்தத்தோட ஒரு துக்கத்தோட ஏதாவது இருந்தோம்னாக்கா அன்னைக்கு பண்ணாக்க கட்டாயமாக அது வந்து உணவில் வெளிப்பாடு இருக்குது. அது வந்து உடனே சொல்லுவாங்க, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு, இன்னைக்கு ஏன் வந்து ஏதோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த விஷயம் வந்து 100% நிஜம்ங்க. நம்ம எண்ணங்கள், நம்மளுடைய ஏதாவது சரி ஒரு நல்ல தாட்டு எது எது இருக்கோ அதை வந்து டெஃபினட்டாக வந்து சமையல்லையும் வெளிப்படும். அந்த வெளிப்படுறது வந்து நம்ம வந்து நல்லா புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வந்து தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிரகிக்கும் தன்மை இருக்குது. நம்மளுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் சரி அந்த தண்ணீர் வந்து கிரகிக்கும் தன்மை இருக்குது. அந்த நல்ல விஷயங்கள் இப்போ தண்ணீரின் மூலமாக அது எல்லா இடத்துக்கும் போகும். நம்ம அதை இப்போ ஒரு தீர்த்தம் இருக்குது, சாமிக்கு முன்னால் வைக்கிறோம், அதில் மந்திரம் சொல்லி அதை வைக்கிறப்போ அந்த தீர்த்தத்தை குடிக்கிறப்ப அதனுடைய அந்த நல்ல விஷயம் அதில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம நல்ல எண்ணத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட, சரி, நான் என்றைக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக வந்து எதையுமே நினச்சி பண்ணலைங்க இன்னைக்கு வரைக்கும். அஃப்கோர்ஸ் நல்ல பிஸ்னஸ் நடந்ததுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனாலும் வந்து என்னுடைய ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதுக்கு வந்து ஈக்குவலாக வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கு உபயோகரமாக இருக்க முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. முதன்முறையாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.